ஓகே, என்னோட பேர் ராகவ். நான் சென்னையிலேருந்து வரேன். நான் ஐயாவை வந்து 2016 மலேசியாவில் ஃபஸ்ட்டு தீட்சை வாங்கினேன். சிங்கப்பூரில் அவர் எப்போல்லாம் வராரோ அப்போல்லாம் இருப்பேன். ஐயாவுக்கு நல்லாவே தெரியும். நான் ஆஸ்திரேலியாவில் ஒர்க் பண்ணியிருந்தேன். Then I came back to India. அவர்கிட்ட நான் இது வரைக்கும் பண்ணதுலேருந்து நான் என்னென்னா ஸ்பிரிச்சுவல் அவேர்னஸ் ரொம்ப இருக்குது. I met so many gurus. பார்க்காத குருலாம் அவர்கிட்ட போக முடியுமான்னு தெரியல. அவங்களாம் என்னை கூப்பிட்றாங்க. அவங்களா சில நிறைய குருஸை நான் மீட் பண்ணேன். ஸ்பிரிச்சுவல் அவேர்னஸ் இன்னும் ஒரு ஹையர் கான்சியஸில் போகுது. ஆஸ் வெல் அஸ் ஃபேமிலி வைஸும் நல்லா இருக்குது. So it's a continuous journey. So I felt really well. That's the thing I want to say.
ஏன் இதுக்கு நம்ம கும்பகோணத்தை தேர்ந்தெடுத்தோம்? இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் எந்தெந்த மூலையில இருந்தால் கும்பகோணத்துக்கு கோயிலுக்கு அவ்வளோ பேர் வருவாங்க. அதுவும் வெள்ளி சனி ஞாயிறுனாலே ரொம்ப பீக்கான ஊர் கும்பகோணம். ஏதோ வராங்க, அவங்களுக்கு ஏதோ நடக்குது, ரைட், நம்ம அதுக்குள்ளார போக வேண்டாம். பட் இந்த கும்பகோணத்தில் ஒரு கிராவிட்டி, பூமியில பல இடத்துல கிராவிட்டி இருக்கு. இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பல ஆலயங்கள் பல கோயில்கள் இங்கு நிறுவப்பட்டிருக்கின்றது. அதுல பெரும்பாலும் இன்னைக்கு ப்ராப்பராக வேத மந்திரங்கள் சொல்லி சில ஆக்கர்ஷண சக்திகள் வந்து குவிக்கப்பட்டிருக்கின்றது. அதோட மத்தியில நாம கும்பகோணத்துல பகுதியில இந்த நிகழ்ச்சி நாம இரவு ஃபுல்லா கண்ணு விழிக்கிறோம். இப்ப நம்ம கண்ணு விழிக்கிறதுனால என்ன நடக்க போகுது? இந்த நிகழ்ச்சி எதுக்கு? உங்கள் ஜீவனுக்கு ஓர் மகா சிவராத்திரின்னு சொல்லியாச்சு. உங்க ஜீவனுக்கு ஓர் மகா சிவராத்திரி. அப்ப உங்களோட ஜீவன்னா என்னன்னு தெரியணும் உங்களுக்கு. அந்த ஜீவனாகிய சிவனுக்கு இன்னைக்கு அபிஷேக ஆராதனை மற்றும் அலங்காரம் செய்து நாம் இன்று உங்களுடைய ஜீவனாகிய சிவலிங்கத்தை பூஜை செய்ய போகின்றோம்.
வெளியில கோயில்ல கல் சிலையாக இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு அவங்க ஒவ்வொரு காலமும் அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி அதை அலங்காரம் பண்ணி எல்லாரும் கும்பிடுவாங்க. ஆனா நம்ம என்ன பண்ண போறோம்? சித்தர்கள் சொன்ன சில ரகசியங்களை கொண்டு நமக்கு முன்னாடி வாழ்ந்த மகான்கள் காட்டி கொடுத்தபடி ஜீவனாகிய சிவலிங்கத்தை நாம் எப்படி இருக்கு நம்ம உடம்புல, அது அரூபமானது, உருவமா இல்லை. அரூபமானிய அந்த சிவலிங்கத்தை நான் எப்படி நாம உணர்வது? உணர்தல்ல மட்டும்தான் நடக்கும். அப்ப உணர வைக்கணும். அது உங்களை பெரிய விஷயம். நான் வந்து பாட்டு போட்டு உங்களை டான்ஸ் ஆடலாம் வைக்க போறது இல்லை. ஏன்னா நீங்க வேற பாவம் அதை மாதிரிலாம் நினைச்சிட்டுலாம் வந்திருக்கீங்களா? அப்படிலாம் நினைச்சுக்காதீங்கப்பா. சிவம்ங்கிறவர் எப்படி இருப்பாரு? எப்பொழுதும் தவத்திலே இருப்பார். உங்களுக்கு காட்டப்பட்டிருக்க வடிவம் அப்படி சொல்றேன். உடனே நீங்க வந்து கேலண்டர்ல இப்படி இந்த படம் ஒன்று போட்டிருக்காங்க, இதான் சிவபெருமான் அப்படின்னு நினைக்க. சிவம்னா பெரும்பாலும் உங்களுக்கு வடிவமாக காட்டக்கூடிய இடத்துலயே அவர் வந்து கைலாயம்னு சொல்லக்கூடிய ஒரு ஐஸ் கட்டி பாறையில அப்படி வச்சுக்கணும். அவர் எங்க இருக்காரு? நெருப்புல இல்ல. இப்ப அம்பால காட்டும் போது உக்ர சக்தியாக நெருப்புல அக்னியில காட்டுவாங்க. சிரசுல சூரியனை வச்சு அம்பால காட்டுவாங்க. சிவபெருமானை உருவத்துல காட்டும் போது பாருங்க, சோமனை சந்திரனை வைத்து, மூன்றாம் பிறை சந்திரனை வைத்து குளிர்ச்சியில ஒரு ஐஸ் கட்டியில வச்சுதான் காட்டுவாங்க. ஸோ அப்ப அந்த சிவனை நம்ம உணர்னா நம்ம என்ன பண்ணோம்? இப்போ டெம்பரேச்சர் வந்து 26ல் இருக்குன்னு நினைக்கிறேன் ஏசி. நான் வந்து என்ன பண்ண போறேன், ஒரு 16 கொண்டு வந்துட்டு வச்சிடவா? நல்லா இருக்கும்ல. நீ ஹிமாச்சல்லாம் போனீங்கன்னா 0ல இருக்கு. 0 டிகிரி செல்சியஸ்ல காலில் செருப்பு போடாம ஒன்றும் போடாம ஒரே ஒரு கோமணத்தை லங்கோட கட்டிக்கிட்டு மகான்கள் நடக்கிறாங்க. நீங்க வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு சக்தி ஹெல்ப் பண்ணுது. இப்போ இதை 16 டிகிரி கொண்டு வந்துடலாமா என்னப்பா? எனக்கு வேர்க்குதுப்பா, கொண்டு வந்துடலாமா என்ன? உங்களுக்கு எப்படி குளிருதா? குளிருதா? என்ன உடம்பு இது? எங்கள் ஆளுங்கெல்லாம் ஒரு தியானத்தை நாங்கள் கோத்தகிரிங்கிற இடத்துல 10 டிகிரி செல்சியஸில் ஒரு தியானத்தை கொடுத்தோம். ஒரு ரொம்ப தியானம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படியே உட்காந்துட்டு போனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு 10 நிமிஷம் சின்னதாக அந்த சக்தியை எனர்ஜியை கொடுத்தோம். நைட்டு ஃபுல்லாக வந்து ஐயையோ வேர்க்குது அப்படின்னு சட்டையெல்லாம் கைட்டி போட்டு துண்டோட வெளியில நின்று இருக்காங்க நம்ம மக்கள். ஸோ இப்படியாப்பட்ட அனுபவத்தை இன்னைக்கு காலகட்டத்தில் உண்மை சத்தியம்னு நிரூபிக்கக்கூடிய நிலையில இருக்கும். வேணா உங்களுக்கு அது மாதிரி வேணா ஹீட்டு வேணா கொடுத்துருவோமா? வேணா அப்போ குளிர்ச்சி வச்சுக்கலாமா? தாங்குவீங்களா? சொல்லுங்க. ப்ரூஃப் பண்ணாதாங்க ஞானி. சும்மா லாச்சுக்கு வாய் பேச்சு வீரர் அல்ல. செய்யணும்னா சொல்லுங்க. 16ல கொண்டு வந்து வச்சு உங்களை குளிர வச்சு திருப்பி உங்களையும் வேர்க்க வச்சு அப்புறம் என்னங்க ஐயா வேர்க்குது ஏசி பத்தலைன்னு சொல்ல வைக்கணும் சொல்லுங்க, செஞ்சு காட்டுறேன்.
அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு ஆசை, நம்மளுக்கு இதெல்லாம் நடக்குமா, சாத்தியமா, ஐயா இந்த மாதிரி ஆண்களை மட்டும்தான் அழைச்சிட்டு போய் செய்கிறாரு, பெண்களுக்கு கிளாஸ் வீடியோவில் பேசியிருக்கேன், வரும் வீடியோ பின்னால் வரும். பெண்களுக்கு தனி வகுப்புலாம் கிடையாது, பெண்களுக்கு 2 நாளுக்கு அழைச்சிட்டு போய் வகுப்பு நடத்துகிற அளவுக்குலாம் நான் இல்லைம்மா, விட்டுருங்க, நம்மளாலாம் முடியாது, கலியுகம், நீங்கள் அப்படியே வாங்க எல்லாரோடையும் பொதுவில் இருங்க. ஆனால் பெண்களோட மகத்துவத்தை பற்றி நான் ஏற்கனவே அதில் பேசியிருக்கேன். அந்த வீடியோ ரிலீஸ் ஆகும். நீங்கள்லாம் எப்படி இருந்தால் அந்த நிலையை ஈஸியாக அடையலாங்கிறத சொல்லியிருக்கேன். பெண்மை போற்றுதலுக்குரியது, தாய்மை வந்து ரொம்ப சிறந்தது, எல்லா மகான்களுக்கும் தாய்மை வந்து சிறந்ததுன்னு தான் சொல்லியிருக்காங்க. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம், எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு களி கடையில் கலி யுகத்தில் வாழ்கிறோம். கொஞ்சம் சறுக்குனாலும் போச்சு, நம்ம இவ்வளோ தூரம் கொண்டு போகிற இந்த ஞானம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம கார்பரேட் கமர்ஷியல் இல்லை, நம்மக்கிட்ட ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு கோடிக்கணக்கான ரூபா பணம் வச்சுக்கல, நம்மளால எதிர்த்துலாம் போராட முடியாது. நாம ஏதோ வர மக்களுக்கு நல்லது சொல்லணுங்கிறோம், பிரச்சனை இல்லாமல் என்னோட ஆன்மீகத்தை நடத்திட்டு போகணும் சொல்லணுங்கிறதுக்காக தான் நீங்கள் தியானத்துக்கு வாங்க, அமருங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். பட் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம்லாம் கிடையாது. ஸோ இந்த மகா சிவராத்திரிங்கிறது ஆடல் பாடல் நிகழ்ச்சி அல்ல, ஈசனை நாம் உணரக்கூடிய தருணம். ஈசன் என்னவாக இருக்கின்றார்? ஏன் நல்லா புரிஞ்சுங்க, நமசிவாயமாக உணர்கின்றோம். வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி கூட அவங்களோட பாடல்ல ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு, பெத்த தாயை வேணாலும் மறந்துட்டு, பெத்த தாய் பிள்ளைய வேணாலும் மறக்கட்டும், எதை வேணாலும் நடக்கட்டும்யா, நமசிவாயத்தை நான் மறவேனே. என்ன சொல்லியிருக்காங்க? என்ன நமசிவாய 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 மந்திரம் சொல்ல சொன்னாங்களா? இல்லை, அவர் சொன்னதெல்லாம் விசாரம், மந்திரத்தை சொல்லலை. அப்ப இந்த நமசிவாய வாழ்க குருநூலாக ஐயா காட்டின நூல் வந்து திருவாசகம். திருவாசகத்திற்கு உருகாதான் ஒரு வாசகத்திற்கு உருகிலேன். ஸோ அதுல இருக்கக்கூடிய சிவபுராணம் முதல் பாடல் வச்சு. இந்த முதல் பாடல்ல என்ன சொல்லப்படுதுன்னா நமசிவாய வாழ்க அப்படின்னு. இப்ப நமசிவாய வாழணும். இப்ப இந்த சிவராத்திரிக்கும் இந்த நமசிவாயத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கு? நாங்கிறது மண்பூதம், நம்மளுடைய உடல் மண்ணாலானது. நல்லா புரிஞ்சுங்க. நம்மளோட சதை, எலும்பு, இந்த எலும்பு மஜ்ஜைகள், ரோமங்கள், இது எல்லாம் இதால் ஆனது. உடல் என்பது மண்ணால் ஆனது. அடுத்து சூக்ஷம தேகம் என்பது தண்ணியினால் ஆனது. உங்களால் இது ரெண்டுத்தை தான் உணர முடியும். நீங்க உங்களோட குணாதிசயம், உங்களுடைய மனம், இது ரெண்டுத்தையும் நீங்க உணரலாம். ஸோ இந்த வாட்டர் எலிமெண்ட்டுங்கிறது உடம்புல ஒரு ஏறக்குறைய ஒரு 75% ஓடிக்கிட்டு இருக்கு. ரத்தமாகவும் நிணநீர் மண்டலங்களாகவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
சதை இருக்கு, எலும்பு இருக்கு, எலும்புக்குள்ளார ரத்த குழாயில ரத்தம் ஓடுது, நிணநீர்னு சொல்லக்கூடிய லிம்பாக் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய ஒரு நீர் ஒன்று ஓடுது, ரத்தம் கிடையாது அது. இப்போ கையை அறுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு விரலை அறுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரத்தம் வராது, ஒரு சின்ன ஒரு எரிச்சல் வரும், ஒரு காற்று மாதிரி ஒன்று வந்து வெளியாகும், அதுக்கப்புறம் தான் ரத்தம் வரும். அந்த காத்தா வெளியாகிறது அந்த லிம்பாக்ஸ். ரத்தம் வர்றதை நீங்கள் ஒன்றுமே பண்ணலனாலும் சிறு காயம்னா கொஞ்ச நேரத்தில் ரத்தம் வர்றது நின்றுடும். ஏன் நிற்கிதுன்னு தெரியுமா? பிளேட்லெட்னு ஒன்று இருக்குது உடம்புல, இந்த பிளேட்லெட் வந்து அதை வந்து மூடிடும். ரொம்ப பெருங்காயமாக இருந்தால் நிற்காது, அந்த பிளேட்லெட்டு வந்து பத்தாது அதை போய் மூடுறதுக்கு. ஸோ இது ரெண்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேத மந்திரங்கள், பெரும்பாலான வேத மந்திரங்கள் என்ன சொல்றாங்க? நம நமக. ஒரு யாக யஜ்ஞம் பண்ணும்போது என்ன சொல்றாங்க? பெரிய பெரிய மந்திரம்லாம் சொல்லுவாங்க. கடைசியா சொல்லிட்டு என்ன சொல்றாங்க? நம நம பார்வதி பதகி. ஏன் சொன்னாங்க? நம்மளும் சொல்லுவோம், 10 பேர் சொல்லுவோம், நம்மளும் போய் அரகர மகாதேவா நம்மளும் போய் கத்துவோம். என் நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கோவிந்தா கோவிந்தா நாங்க ஒருத்தவங்க கத்துவோம். எதுக்குடா கத்துன தெரியாது. தென்னாடுடைய சிவன் எதுக்கு சொன்னான்னு தெரியாது. சிவபெருமான் எங்க தென்னாட்டுடையவர்? அவர் வடநாட்டுக்காரு. அவர் காட்டும் போதெல்லாம் கைலாயத்திலையும் இமயமலையிலையும் காட்டிக்கிட்டு இருக்கான். சிவபெருமானோட எல்லா விஷயமும் நடந்தது எல்லாம் கைலாயமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். அவர் அங்கதான் உட்காந்துருக்காருங்கிறான். ஆனா நம்ம என்ன சொல்றோம்? தென்னாடுடைய சிவனே போற்றிங்கிறோம். என் நாட்டவர்க்கும் இறைவான்னு சொல்றோம். ஏன் சொல்றோம் தெரியாது. சரி, வேத மந்திரங்கள் முடியும் போது ஏன் நம நமன்னு ஒரு இதை போடுறாங்க, ஏன் தெரியாது. ஆனா எல்லாரும் சொல்லுவாங்கய்யா, சொல்ல சொல்லுவாங்க, சொல்லுவோம். இப்படிதான் நீங்கெல்லாம் வந்து எல்லாருமே ஏன் எதற்கு என்ற கேள்வி இல்லாமல் எல்லாரும் அப்படியே போயிட்டீங்க. அதனாலதான் ஆன்மீகத்துல மலர்ச்சியே வரல. நம என்றால் உங்களுடைய தேகம் சம்பந்தப்பட்டது, உங்களுடைய மனம் சம்பந்தப்பட்டதுதான் நம. ரைட். இதுக்கும் அடுத்து சொல்லக்கூடிய சிவாயங்கிறதுக்கு சம்பந்தமே கிடையாது. நம சிவாய, சீனா நெருப்பு, வானா காத்து, யானா ஆகாயம், இது மூணுத்துக்கும் இந்த ரெண்டுத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. மண்ணும் தண்ணியும் கீழ் நோக்கி உழுற பூதம். தண்ணியை எடுத்து ஊத்துங்க கீழே விழுந்துரும், மண்ணை எடுத்து இப்படி விடுங்க கீழே விழுந்துரும். ஆனால் நெருப்பு மேல் நோக்கி எரியக்கூடியது, காற்று மேல் நோக்கி போகக்கூடியது, ஆகாய வெளி மேல் நோக்கியது. பாருங்க, ரெண்டு எலிமெண்ட், ரெண்டு பூதம் இந்த உடம்புல நிக்கிறதுனால தான் நம்ம பூமியில நடந்துகிட்டு இருக்கோம். நம்ம பெரும்பாலும் பார்த்துக்கிட்டு இருப்போம். சில மகான்கள் பறக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்தாங்க ஐயா, அங்க ஒரு சாமியார் இப்படி போயிட்டு இருந்தாரு, சல்லுன்னு பறந்துட்டாரு, சல்லுன்னு மறைஞ்சிட்டாரு. எப்படி மறைஞ்சாங்க? இந்த நமசிவாயா தத்துவம் தெரியாமல் அவங்க மறைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
எவன் ஒருவன் மண்ணையும் தண்ணியும் இந்த உடம்புலேருந்து எலிமெண்ட்ல கட் பண்ணனா அவன் பறக்கலாம். பட் அதோட மைய புள்ளி எது? பஞ்சபூதத்தின் மைய புள்ளி இந்த உடம்புல என்னவா இருக்கு? இதெல்லாம் இருக்குங்க ஐயா, 5 விரல் தான் இருக்கு, ஐம்புலன் தான் இருக்கு, எல்லாம் ரைட்டு சொல்லிட்டீங்க. இந்த உடம்புங்கிறது வந்து மண்ணால் ஆனது, மண்ணுக்குள்ளார தண்ணி ரத்தமாகவும் இதுவெல்லாம் ஓடுது, ரைட்டு. நெருப்பு எங்க இருக்கு இந்த உடம்புல? சூடு இருக்குல்ல, நெருப்பு எரியணும்ல, அது ஏன் ஸ்கேன்ல வரல? எங்க எரியுது நெருப்பு? நான்லாம் பாருங்க என் வயிறை எரிஞ்சு சொல்றேன், நீலாம் இப்படி இருப்பேன்னு சாபம் கொடுக்கும் போது மட்டும் வயிறு எங்க, அந்த வயிறு எங்க எரியுது? வயிறு எரிஞ்சா நெருப்பு இருக்கணும், நெருப்பு இல்லாமல் ஏதாச்சும் எரியுமா? எதுவும் எரியாது. நெருப்பு எங்க இருக்கு இந்த உடம்புல? சரி, அறிவியல் அடுத்த கேள்வி. அடுத்து காத்து. நெருப்பு எங்க இருக்குன்னு தெரியாது, ஆனா உடம்பு சுடுது, அதை மட்டும் நீங்க வந்து உணர்றீங்க. அப்ப சிவாயில இருக்கக்கூடிய சி உங்களுக்கு தெரியாது. நம்ம சிவாயத்துல இருக்க சியை நீங்க ஜஸ்ட் சூடா உணர்றீங்க, அது என்னன்னு உங்களுக்கு தெரியாது. அடுத்து சி முடிஞ்சாச்சு, வகாரத்துக்கு வருவோம். காற்று பூதம். காற்றை நாம சுவாசிக்கிறோம், கண்ணால பார்க்கல, கையால காற்றை பிடிக்க முடியாது. ஆனா அந்த மூக்கு துவாரத்தின் வழியாக உள்ளார போகுது காத்து. விருப்பப்பட்டாலும் விருப்பப்படலனாலும் காது வழியாக காத்து போகுது, வாய் வழியா காத்து போகுது. போதா போலையா? எல்லாம் போயிட்டு இருக்கு, ரைட். அப்ப அந்த காத்து சயின்ஸ்ல என்ன சொல்றோம், அந்த மூக்குல அப்படி காத்து இழுக்கிறோம், நுரையீரல்ல போய் ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய நுரையீரல்ல போய் ஃபுல்லா போகுது. சின்ன சின்ன பை இருக்குது, அதுல அல்வியோலஸ்னு பேரு. அந்த பையில போயிட்டு நின்று ரிட்டர்ன் வந்து அந்த ஆக்சிஜன்லாம் வந்து அந்த ரத்தத்துல கலந்துட்டு மீதி அபான வாயுகள்லாம் கார்பன் டை ஆக்சைடுலாம் வெளியிடுறதா சயின்ஸ் சொல்லுது. ஆனா பாருங்க, நல்லா நான் காத்தை இழுக்கிறேன், அந்த காத்து என் அடி வயிற்றுக்கு போகுது. போறது எங்க இருக்கு சேனலு? இப்படி போட்டோம்னா சாப்பாடு போட்டோம்னா வாய், வாயிலேருந்து உணவு குழல், உணவு குழல்லேருந்து அடுத்து இருக்கக்கூடிய ஸ்டொமக்கு, வயிறு குடுவை, சிறுகுடல், பெருகுடல், ஆசன வாய், இவ்வளோதான் இருக்கு. இப்போ நான் இப்படி இழுக்கிற காத்து நல்லா மூச்சை இழுப்ப அடி வயிறு வரைக்கும் இருக்கிறோம். அடி வயிறு வரைக்கும் அந்த காத்து அப்ப இந்த மூக்குல இருந்து நுரையீரலை கடந்து எப்படி டிராவல் ஆச்சு? நல்லா உருளைக்கிழங்கு வளச்சி சாப்பிட்டுட்டு, இல்லை நல்லா முட்டையை நல்லா அவிச்சு சாப்பிட்டு ஏதோ சாப்பிட்டு அப்படியே பார்த்தா இங்கே காற்று பிடிச்சிருச்சு, இங்கே காற்று பிடிச்சிருச்சு, முதுகுல பிடிச்சி, முதுகுல எப்படியா காற்று போணுச்சு? காற்று நுரையீரல்ல தானே போகணும். ஐயா சுல்லுன்னு ஓடுதுங்க ஐயா, சயாட்டிக்கா பெயின், அப்படியே அந்த தொடையிலேருந்து சல்லுன்னு ஒரு அப்படியே ஒன்று ஓடுது, தாங்க முடியலங்கிறீங்க. சூலக்கட்டு வாயுன்னு அதுக்கு பேரு. சித்தர்கள் சித்த மருத்துவர் சூலக்கட்டு வாயு. சூலக்கட்டு வாயு காத்து அப்ப இங்க ஓடுது. அப்ப காத்து இங்கெல்லாம் ஓடுது, ஆனா எப்படி ஓடுதுன்னு உங்களுக்கு தெரியாது. அப்ப நமசிவாயில இருக்க வகாரம் தெரியாது. வகாரம் அந்த உடம்புல தான் இருக்கானா தெரியாது நம்மளுக்கு. புரிஞ்சு போச்சா?
ரைட். அடுத்து ஆகாய வெளி. இதெல்லாம் ஓடுது. எனக்கு இப்போ இந்த நுரையீரல் வந்து சுருங்கி விரியணும், இதயம் வந்து சுருங்கி விரியணும். எனக்கு இந்த குடல் அமைப்புகளை ரத்த ஓட்டம் ஓடணும்னா ரத்த குழாயை போய் இதை அழுத்தக்கூடாது. ரத்த குழாய் வந்து கேப்ல ஓடணும். ரத்த குழாயை அழுத்தினா ரத்த குழாயை அடைச்சிக்கும். அப்ப அதுக்கு எனக்கு எம்டி ஸ்பேஸ், இந்த உடம்புக்குள்ளாரியே எனக்கு எம்டி ஸ்பேஸ் இருக்கு, அதான் வெளி. அதையும் நம்ம பார்த்தது இல்லை. பாருங்க, உடம்ப பாக்குறீங்க, மண்ணை பாக்குறீங்க, தண்ணி டிரான்ஸ்பரண்ட். தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு குணம் இல்லை. உங்க உடம்புல இருக்க ரத்தம் நீங்க பார்த்ததில்ல. ஏதாச்சும் கிழிச்சு கிழிச்சு ரத்தம் வெளில வந்தால் தான் உங்களுக்கு தெரியும். உங்க நிணநீர் மண்டலத்தை நீங்க பார்த்ததில்ல. அது மனமுடன் தொடர்புடையது. ஸோ உங்க மனசை நீங்க புரிஞ்சுக்கவே முடியாது. மனம்ங்கிறது இருக்குன்னு தெரியும், நான் யாருன்னு தெரியுமா, நான்லாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படிங்கும்போது இந்த நான் என்பது மனம். உங்க உடம்ப சொல்லலை, உங்க மனம் தான் சொல்லி, நான் யார் தெரியுமா, நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா, என்னை எப்படி நீ இந்த கேள்வி கேட்ட அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. அப்ப எங்க கேட்குறீங்க? உங்களோட கேரக்டர், உங்க மனம். நான் சொல்லும் போதே உங்க மனம் வந்துடும். அது மகாரம். இது ரெண்டும் தாங்கய்யா நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க சேர்த்து வச்சிருக்க சொத்து. ஆனா உங்களுக்கும் சிவபெருமானுக்கும் சம்பந்தமே இல்லை. சிவாய என்ற அச்சரம், சிவன்கிற வார்த்தை எங்க இருக்கு? சிவ இன், சிவ சிவ அப்படின்னு மந்திரம் இருக்கு. சிவாய நம அப்படின்னு மந்திரம் இருக்கு. அவ்வை பிராட்டி தான் தெளிவா சொன்னாங்க, சிவாய நமன்னு சிந்திச்சு பாரு. நம சிவாயா சொல்லிக்கிட்டே இருக்க, ரைட்டு. சிவாய நமன்னு சிந்தனை பண்ணுனுச்சு, மந்திரம் சொல்ல சொல்லல அந்த பாட்டி. சிவாய நமன்னு சிந்திச்சு பாத்தியா? அப்ப நெருப்பு, காத்து, ஆகாயம் என்னவா இருக்கு உடம்புல? சிந்தி. அது நமக்குள்ளார இருக்கு, நமக்குள்ளார இருக்கு. தமிழ் வார்த்தையை பார்த்தீங்களா? ந ம இக்கு உள்ளார இருக்கு. அப்ப நம என்கின்ற மண்ணாகவும் தண்ணீராகவும் வாழக்கூடிய நமக்குள்ளார சிவாயா இருக்கு. சிவன் இருக்கான். என்னவா இருக்கான்? நெருப்பா இருக்கான், காத்தா இருக்கான், வெளியா இருக்கான். மூணுமே மேல் நோக்கியது. அந்த மேல் நோக்கி போகக்கூடிய அந்த ஆற்றலை நாம் என்ன பண்றோம்? இந்த பூத உடம்புக்குள்ளார அடக்கி வச்சிருக்கோம். நாமளும் அடக்கி வச்சிருக்கோம், இறைவன் பிச்சை போட்டு அடக்கி வச்சிருக்கான். எவ்வளவு நாள்? சிசு பிறக்கும் போதே தலையில எழுதிட்டான், இந்த சிசு குழந்தையாக வெளில வந்தோம்னா இது இத்தனை நாள் தான் இந்த தேகத்துக்குன்னு ஒரு டைம் வச்சுட்டான். அந்த டைம் என்னவா வச்சிருக்கான்? மூச்சு காத்தா வச்சுட்டான். இப்போ ஒரு நாளைக்கு 21,600 முறை நம்ம சுவாசத்தை இழுத்து வெளியிட்டோம்னா அவனோட ஆயுள் காலம் 120 வயசு. இது Sithargal கண்டுபிடிச்ச கால்குலேஷன். அப்ப நம்ம 120 வயசு வாழலை. அப்ப நம்ம பிறக்கும் போதே நம்மளுக்கு கம்மியான காத்தை வச்சு எழுதிட்டான். 80 வயசுக்கு காத்தை வச்சு எழுதியிருக்கான ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம்.
ஆனா அந்த காத்தை நீங்க வேஸ்ட் பண்ணலாம். எப்படிலாம் வேஸ்ட் பண்ணலாம்? சாப்பிட்டா அந்த காத்து வேஸ்ட் ஆகுது. அளவுக்கு அதிகமா தூங்கி சோம்பேறியா வாழ்ந்தா அந்த காத்து சீக்கிரம் விரயமாகுது. ஆணும் பெண்ணும் அளவுக்கு அதிகமாக சேர்ந்தால் அந்த காத்து வெளியமாகுது. இதைத்தான் மகான்கள் எல்லாரும் வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமியும் சாப்பாடை அளந்து சாப்பிடு, இதை முதல்ல கரெக்ட் பண்ணு, இதுல உனக்கு உன்னுடைய ஆயுள் சீக்கிரம் போறதுக்கு உண்டான காரணம் நாம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுனால வரும். முதல் சப்ஜெக்ட். அளவுக்கு அதிகமா தூங்காத, ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல 3 மணி நேரம் மட்டும் உடல் அவயங்களுக்கு ஓய்வு கொடு, அதுவும் இரவு 12 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் ஓய்வு கொடுன்னு சொன்னாங்க. இது ரெண்டாவது சப்ஜெக்ட். இல்லறம். அந்த இல்லறம் கூட ஒழுக்க நெறியோட இருங்க. மாதத்துல 2 நாள் மட்டும் இல்லறத்தில் ஈடுபடுங்கள். அந்த இல்லறத்தையும் எப்படி ஈடுபடணுமா? இல்லறத்தில் ஈடுபட்டவுடன் உடனே ஆணும் பெண்ணும் அதற்கு பின்பு உடனே குளிச்சிடுங்க. தலையோட குளிச்சுட்டு மீண்டும் திருநீர் அணிந்து சிவ சிந்தனை பெற்று பின்னே தூங்குங்கள். அதுவும் எப்ப? மாசத்துல 2 நாள், வளர்பிறையிலையும் தேய்பிறையிலையும் 2 பட்சம். அதுவும் என்ன சொல்றாங்க? குழந்தை பேறு தேவை ஏற்பட்டால் மட்டும் உங்களுடைய இந்திரியத்தை வெளியிடுங்கள், இல்லைன்னா இந்திரியத்தை விரயமாக்காதீங்க, வேஸ்ட் ஆக்காதீங்க. பாருங்க, உண்றது உறங்குறது ஒரு உடலியல் சேர்க்கை. சித்தபுருஷர்கள் அன்னைக்கே சொன்னாங்க. அதை உங்களுக்கு தெள்ள தெளிவா வள்ளல் பிரான் ஐயாவும் மீண்டும் தெளிவா உங்களுக்கு எடுத்து சொன்னாங்க. இதெல்லாம் செய்யாதீங்கப்பா. பெரும்பாலான சித்த மருந்து எடுத்துங்க, உப்பு புளிகாரத்தை தவிர்க்கணும், பத்தியம். இன்னைக்கு சித்த மருத்துவம்லாம் ரொம்ப குறைஞ்சிடுச்சு. நான் சொல்ற வைத்தியர்கள்லாம் ரொம்ப தெளிவா வச்சிருந்தாங்க. உப்பு புளிக்காரத்தை தவிர்க்கணும் மருந்து எடுக்கணும்னா. நவபாஷாணத்தையும் முறிச்சு பழனி மலையில முருகன் சிலையை போகபிரான் செஞ்சு வச்சார். நவபாஷாணம்ங்கிறது கொடிய விஷம். ஒரு பாஷாணத்தை எடுத்து ஒரு நாக்கில் தடவிட்டா செத்து போயிடுவான். முறிவு மருந்தே கிடையாது இந்த இப்போ வரைக்குமே கிடையாது. வெள்ளை பாசானம்னு ஒரு பாசானம் இருக்கு, எடுத்து நாக்கில் வச்சிங்கன்னா முறிவுலாம் கிடையாது, சாவு தான். அவ்வளோ ஒரு கொடிய ஒரு விஷத்தை முறிச்சு பாசிட்டிவ் ஆக்கி வச்சாங்க. எதுக்கு இதெல்லாம் செய்ய முடியும்? ஒன்று காட்டணும், ரெண்டாவது மக்கள் இந்த ஆன்மீகத்தை விட்டு போயிடக்கூடாது. ரெண்டே விஷயம்தான். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு மனிதனோட சக்தியில செய்யலாம். எல்லாரையும் நீங்கள் கடவுள் கடவுள்னு போய் கும்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க என்ன சொல்ல வந்தாங்கங்கிறதே உங்களுக்கு தெரியாமல் போயிடுது. அப்போ சாப்பாடு, தூக்கம், ஒரு சிற்றின்ப போகம், இதனால ஒரு மனிதனோட பிராணா சக்தி காற்று விரயமாகி என்ன ஆகுதான்?
ஆயுள் குறைஞ்சிடும். அப்ப ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நாங்க தமிழ் மொழியோட இந்த வார்த்தையெல்லாம் புரிஞ்சுங்க. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இந்த ஒழுக்கத்துல என்ன மாதிரி ஒழுக்கம்? முதல்ல அதாவது பிலாசபியா பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். நான் சிம்பிளா சொல்றேன். நம்மளை பற்றிய உடல் ஒழுக்கம், மனதை பற்றிய மனதோட ஒழுக்கம், தான் வாழுகின்ற சூழ்நிலையை புரிந்து கொண்டு வாழக்கூடிய ஒழுக்கம். இப்படி வச்சுங்க. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம் அப்படின்னு அதுக்கு ஒரு லெக்சர் கொடுத்தோம்னா அது ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டே போகலாம். சிம்பிளா புரிஞ்சுங்க. உடலை பற்றிய ஒழுக்கம், என் உடம்புக்கு இது ஒத்துக்கும், இது ஒத்துக்காது. 2 இட்லி சாப்பிட்டா என் உடம்புல செரிக்கும், எனக்கு பசிக்குது. எனக்கு 2 தோசை சாப்பிட்டா எனக்கு போதும். இந்த சப்பாத்தி சாப்பிட்டா நெஞ்சு கரிக்கும், சப்பாத்தி வேண்டாம். என் உடலை நான் படித்து கொள்வது. என் உடம்பு பசிக்காம நான் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டேன்னா எனக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வரும். புளிப்பு சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது, சிக்கன் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது, வேண்டாம் விட்டுருவோம். என் உடம்புக்கு என்ன ஒத்துக்குதோ, என் உடம்பு எனக்கு என்ன கேட்குதோ நான் அதை மட்டும்தான் செய்யணும். அவ்வளோதான். இதான் உடல் ஒழுக்கம். மனதோட ஒழுக்கம், நல்ல பார்க்கறது, நல்ல படிக்கிறது, நல்லவங்களோட பேசுறது, நல்லவங்களோட சேர்றது, இறை சிந்தனையில் இருக்கிறது, தான் தாய் தகப்பனை மதிக்கிறது, கூட வாழ்றவங்களை புரிஞ்சுக்கிறது, விட்டு கொடுத்து வாழ்றது. 5 பேர்லாம் ஒன்றா இல்லை, கணவன் மனைவினா விட்டு கொடுத்து வாழ்றது, இதுதான் மன ஒழுக்கம். சூழ்நிலை ஒழுக்கம், சுற்றத்தார்கள், பக்கத்து வீட்டுக்காரன்ட்டெல்லாம் இப்போ இருக்கிறவன் பேசவே மாட்டான், எவன் குடியிருக்கானே தெரில. சுற்றத்தார்கள் நம்ம கூட வாழ்றான் சக மனிதன், அவன் உடம்புக்குள்ளாரையும் அந்த அருட்பெருஞ்சோதியாகி இறைவன் தான் குடியிருக்கான். அவனை பார்த்தா ஒரு இன்முகத்தன், ஐயா நல்லா இருக்கீங்களா கேட்கறதுல என்ன குறைஞ்சா விட போகிறோம், ஏன் நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கு, ரைட். ஒரு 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 இன்முகத்தோட சிரிச்சுட்டு போகணும். அது ஒரு ஒழுக்கம். முதல்ல இந்த 3 ஒழுக்கம் வந்தாலே போதும். உடல் ஒழுக்கத்துல நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அளவுக்கு அதிகமாக தூங்கக்கூடாது, அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. சாப்பாடுங்கிறது பசிக்குது என் உடம்புக்கு, எதுக்கு எனக்கு பசிக்குது? என் உடம்புல சக்தி பத்தலை, என்னால் இயங்க முடியல, என்னால் நடக்க முடியாது, பசிக்குது, சாப்பிடணும். எதுக்கு சாப்பிடணும்? உடம்புக்கு சக்திக்காக. நம்ம பையன் என்ன பண்ணுறான், ஹோட்டலில் போன உடனே அங்கே இருக்கிற போர்டெல்லாம் பார்த்து இல்லை கேட்லாகை பார்த்து ஃபுல்லாக ஆர்டர் பண்ணிடுறான். சாப்பிட்டு விட்டு சாப்பிட்டா என்ன ஆகணும்? உடம்பு சக்தி ஆகணும், உடம்பு நடக்கணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இவனுக்கு மயக்கமே வருது. எப்பா இது வரைக்கும் சாப்பிட்டுட்டுன்னு ஒன்று கோக்கு பெப்சி இல்லைன்னா அடுத்து சோடா குடுன்னு நிற்கிறான். அப்போ அளவோட சாப்பிட தெரியல. அளவோட சாப்பிட்டா வளமோட வாழலாம், அளவோட சாப்பிட நம்மளுக்கு தெரியாது. ஃபுல்லாக வயிறு முட்டை தொண்டை வரைக்கும் சாப்பிட்டுவிட்டு அப்படியே போய் மல்லாக்கப்படுகிறது, உடம்பு கெட்டு போயிடும். இவன் சாப்பிட்டதை செரிக்கிறதுக்கே உடம்புக்கு வந்து கஷ்டப்படுது, அப்படி வாழ்க்கை போயிடுது. ஒன்று, அளவுக்கு அதிகமாக தூங்கினாலும் தப்பு, அளவுக்கு குறைவா தூங்கினாலும் தப்பு, ரெண்டுமே பிரச்சனை. அளவுக்கு குறைவா தூங்கி உங்க உடம்புல வந்து போதுமான ஓய்வு இல்லைன்னா சக்தி விரயமாயிடும், அதுவும் தப்பு.
இப்போ நீங்க அளவோட தூங்க கத்துக்கணும். என் உடம்பு ஒரு 5 மணி நேரம் நல்லா ஆழ்ந்து உறங்கி எழுந்திரிச்சுன்னா ரெஃப்ரெஷ் ஆயிடுவேன். தூங்கி எழுந்திரிச்சா என்ன ஆகுது? பாடி ரெஃப்ரெஷ் ஆகுது. தூக்கத்துல என்ன ஒரு மனுஷனுக்கு நடக்குது? வாசி யோகம் நடக்குது. தூக்கத்துல ஒரு மனிதனுக்கு, எல்லா மனிதனும் வாசி யோகி. அதான் நான் சொல்லுவேன், டேய் நீ ஏன்டா இதெல்லாம் போய் அவன்கிட்டயே போய் காசு கொடுத்து கத்துக்கிறீங்க, அதெல்லாம் வேணாம், நீங்களே ஒரு வாசி யோகி தான். ஒவ்வொரு மனிதனோட தூக்கத்திலையும் நடக்கிறது வாசி யோகம். வா என்றால் காற்று, சி என்றால் நெருப்பு. உங்க உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய காற்றும் நெருப்பும் சமநிலை அடைந்து போதுமான அளவு கிடைச்சிருச்சுன்னா உடம்பு ரெஃப்ரெஷ் ஆயிடும். இதான் வாசி. வாசியை திருப்பி போட்டீங்கன்னா சிவா, சிவயோகம். சிவயோகம் செய்தால் என்ன ஆகும்? உடம்பு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், ஆக்டிவாக இருக்கும். தூங்கி எந்திரிச்சா நீங்க ஏன் ஆக்டிவ் ஆகுறீங்க? உங்களுக்கு வாசி யோகம் நடந்திருக்கு.